கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள் என்ற வார்த்தை நம்மிடத்திலே பெரிய காரியங்களை ஆவியானவர் செய்ய போதுமானதாக காணப்படுகிறது. நாம் காண்கிற கர்த்தருடைய ஜனங்கள் அல்லது கர்த்தருடைய விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் விசுவாசத்திலே ஆழமாய் நிலைத்திருப்பதற்கு பதிலாக துரிதமாய் செயல்படுகிற அல்லது சுய புத்தியின் மேல் சாய்ந்து செயல்படுகிற ஒரு அனுபவங்களை நாம் நன்றாய் பார்த்திருக்கிறோம், அறிந்து கொண்டிருக்கிறோம். விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நமக்கு நீடிய பொறுமை வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்கின்ற பொழுது அங்கே ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்று நாம் வார்த்தையிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். நாம் எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் அந்த நீடிய பொறுமையிலே ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் பொறுமையாய் காத்திருந்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, பரிசுத்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவை உண்டு பண்ண வேண்டும் என்றால், உங்களை நன்றாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதில் நிலைத்திருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆபிரகாம் பொறுமையோடே காத்திருந்தான். அவன் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தான். ஆண்டவர் அவனுடைய காத்திருப்புக்கு ஒரு பதிலை கொடுத்தார். ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
இது மாத்திரமல்ல, யாக்கோபை குறித்து வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது யாக்கோபு தேவனோடு கூட ராம் முழுவதும் போராடினான். ராம் முழுவதும் போராடினான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் ராம் முழுவதும் போராடினான். ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு குறைவு உனக்குள்ளே காணப்படலாம். அந்த குறைவை ஆண்டவர் நிறைவாய் மாற்றும்படியாய் நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம், அதிலே நீங்கள் பலமாய் நிலைத்திருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். ஆண்டவர் பலத்த அற்புதங்களை செய்வார். ஒருவேளை நீங்கள் நான் எப்படி எழுந்து நடப்பேன் என்று சொல்லி நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து அவருக்குள் நிலைத்திருப்பீர்கள் என்றால் அவர்கள் மத்தியிலே பலத்த அற்புதங்களை செய்கிறார். எப்படி விசுவாசத்தினாலே தன் தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த மனிதனை கர்த்தராகிய ஆண்டவர் எழுந்து நடக்க பண்ணினாரோ, அப்படியே உங்களுடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள், நெடுநாளாய் காத்திருக்கிறேனே என்று அங்கலாய்க்காமல் இருங்கள். ஆண்டவரை விசுவாசித்து அந்த விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். அவர் உங்கள் மத்தியிலே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பேரிலே நீங்கள் விசுவாசமாய் இருப்பீர்கள் என்றால் ஒரு குறைவின்றி சகலவற்றிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. ஆசீர்வாதத்திற்காக காத்து கிடக்கிற நபர்கள் உண்டையா. கர்த்தர் தயவாயிறங்கி அவருடைய விசுவாசத்தை பார்த்த நீர் பலத்த அற்புதங்களை செய்யும்படியாய், பெரிய ஆசீர்வாதங்களை உண்டு பண்ணும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். தடைப்பட்டு போன காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் சீக்கிரத்தில் நீர் கொடுக்கிறபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் பிதாவே. எல்லாவற்றையும் விசுவாசத்தில் நிலைத்திருந்து, விசுவாசத்தில் உறுதியாயிருந்து, விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்ள கர்த்தர் அதிகமாய் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.